உலகத்தில் நாம் எங்கிருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் ஒருவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான். எனவே எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை நாம் பயந்து வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் அழகாக சொல்வார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை பயப்படுங்கள், அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். எனவே நிச்சயமாக நாம் அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும். இரவு இரவு நேரமாக இருக்கிறது, யாருமே பார்க்கல, உலகத்தில் யாருமே பார்க்காத இடமாக இருக்கிறதே, எனவே இங்கு பாவம் செய்து கொள்ளலாம் என்பதாக நினைத்து விடாதீர்கள். மாறாக எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் அல்லாஹ்வுடைய பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில கடைகளை நாம் பார்க்கும் பொழுது வெளியே போர்டு போட்டிருப்பாங்க, இங்கே சிசிடிவி கேமரா பொருந்தப்பட்டுள்ளது, எனவே ஜாக்கிரதையாக இருங்கள் என்பதாக சொல்லுவாங்க. எனவே அந்த இடத்தில் எவ்விதமான தவறுகள் செய்தாலும் அங்கே சுட்டி பார்த்து விடுவாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்ததற்கு பிறகு இந்த முழு உலகத்தின் அல்லாஹ்வுடைய பாதை எந்நேரமும் இருந்து கொண்டே இருக்கிறது. யார் பாவம் செய்கிறாங்க, யார் தவறுகள் செய்கிறாங்க, யார் அல்லாஹ்க்கு மாறு செய்கிறாங்க என்ற விஷயம் அல்லாஹ் நிச்சயமாக பார்த்து கொண்டே இருக்கிறான். எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பயந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய விஷயத்தில் நாம் பயந்து கொள்ள வேண்டும். சரியாக எல்லாருடைய ஹக்கை சரியாக நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய முழு கட்டளைகளை சரியாக பின்பற்றி வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அந்த புனித பாக்கியத்தை தந்தல்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய கிருபையை பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹ்மத்தான சுரகத்தை பெறக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன்.